Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து உங்களுக்கு லா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி டீச் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நம்ம சேனலை வந்து எல்லோரும் பாருங்கள். நம்ம சேனலை வந்து ஒரு காணொலியை பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அதனுடைய சட்டம் நுணுக்கம் வந்து உங்களுக்கு தெரியும். அப்போ தான் வந்து அது புரியும். மற்றும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து அவங்கள ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலியமாக குரூப்பில், அதே மாதிரி ஃபேஸ்புக்கில், ஃபேஸ்புக் குரூப்ஸில் இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிஃப்ட் பத்திரமா அல்லது உயில் பத்திரமா எது சிறந்தது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது கிஃப்டடா இல்லை வில்லா எது வந்து சிறந்த இது பத்திரம் பதியலாம், எது வந்து நல்லது, எது உகந்தது ரெண்டில் அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கி டாப்பிக்கு. அதாவது கிஃப்ட் பத்திரமா அல்லது உயில் பத்திரமா சொத்தை மாற்றுவதற்கு எது சிறந்தது என்றால், சொத்துக்களை நீங்கள் விரும்பும் ஒருவருக்கு எந்தவித விதமான யோசனையுமின்றி கிஃப்ட் பத்திரம் மூலமாகவோ அல்லது உயில் பத்திரம் மூலமாகவோ மாற்றி எழுதி கொள்ளலாம். ஆனால் இந்த இரண்டு பத்திரங்களுக்கான நன்மை தீமைகளை அனைவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டியது அவசியம். அதனால தான் நம்ம வந்து இந்த ரெண்டு பத்திரம், அதாவது கிஃப்ட் பத்திரம் மற்றும் வந்து வில்லு, அதாவது உயிலில் எது சிறந்தது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். கிஃப்ட் பத்திரம் பெயர் விளக்கம், அதாவது கிஃப்ட் பத்திரத்தை வந்து என்னென்ன பெயரில் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். கிஃப்ட் பத்திரம் இதன் பெயர் விளக்கத்தை முதலில் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மக்கள் மத்தியில் இந்த கிஃப்ட் பத்திரத்திற்கு பல்வேறு பெயர்கள் இருக்கிறது. அதில் முதலாவதாக பரிசு பத்திரம், அன்பளிப்பு பத்திரம், தான பத்திரம், செட்டில்மெண்ட் பத்திரம் என பல்வேறு பிரபலமான பெயர்களை இந்த கிஃப்ட் பத்திரம் தமிழில் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. அப்புறம் வந்து கிஃப்ட் பத்திரம் மூலம் சொத்து பரிமாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிஃப்ட் டீடு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா என்ன, அந்த உடைய பரிமாற்றத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். நீங்கள் ஒரு சொத்தை கிஃப்ட் பத்திரம் எழுத விரும்பினால் எந்த நபருக்கு எழுத வேண்டுமோ அதை எழுத முடியும். அதை பெற்ற நபருக்கு உடனடியாக அந்த சொத்தை அனுபவிக்க முடியும். ஆனால் கிஃப்ட் பத்திரத்தை உங்கள் மனைவி, குழந்தைகளுக்கு அல்லது இரத்த சொந்தங்களுக்கு தான் எழுத முடியும்.
இந்திய ஒப்பந்த சட்டத்தின் விதிகளின்படி நீங்கள் ஒப்பந்தம் செய்ய தகுதியுடையவராக இருக்கும் வரை சுயமாக வாங்கிய சொத்தை யாருக்கும் பரிசளிக்கலாம். மைனர் அல்லது நல்ல மனநிலையில் இருக்கும் எந்த ஒரு நபரும் அவர் விடுவிக்கப்படாத திவாலாகாமல் இருக்க இல்லாத வரையில் எந்த ஒப்பந்தத்திலும் கையெழுத்திட முடியும். ஒரு அசையா சொத்தை கிஃப்ட் பத்திரத்தை எழுதுவதன் மூலமாக விரும்பிய நபருக்கு பரிசாக அளிக்கலாம். பரிசு பத்திரத்தை நிறைவேற்றும் தேதியின்படி அந்த சொத்திற்கான சந்தை விலை மதிப்பின்படி சொத்திற்கு பத்திரப்பதிவு செய்ய முத்திரைத்தாள் வரி செலுத்த வேண்டும். இந்த கிஃப்ட் பத்திரத்தை வாழ்ந்து கொண்டு இருக்கும் போதே எந்த நபருக்கும் பரிசாக கொடுக்கலாம். பரிசை பெற்றவரும் அதை முழுமையாக சுதந்திரமாக அனுபவிக்கலாம். சொத்து, அதாவது சொத்து பரிமாற்ற சட்டத்தின் விதிகளின்படி 100 ரூபாய்க்கு மேல் உள்ள அசையா சொத்தை மாற்றும் ஒவ்வொரு பரிவர்த்தனையும் அப்பகுதியின் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து இதோட சாராம்சம். அடுத்து வந்து உயில் பத்திரம் மூலம் சொத்து பரிமாற்றம் எப்படி இருக்கும் என்று நாம் பார்க்கலாம். உயில் நிறைவேற்றுவதற்கு மூலமும் எந்த ஒரு சொத்தின் பரிமாற்றமும் செய்யப்படலாம். ஆனால் உயிலை எழுதும் நபரின் மரணத்திற்கு பிறகுதான் சொத்தின் உரிமை நடைமுறைக்கு வரும். நடைமுறையில் உள்ள சட்டங்களின்படி உயில் பத்திரத்தை முத்திரைத்தாளில் எழுதி பதிவிட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே உயில் என்பது உங்கள் சொத்தை நீங்கள் விரும்பும் நபருக்கு மாற்றுவதற்கான செலவில்லாத மலிவான முறையாகும். உயிலை பதிவு செய்வது கட்டாயமில்லை என்றாலும் உயிலை பதிவு செய்வது எப்போதும் அறிவுறுத்தப்படுகிறது பதிவு செய்வதற்காக. ஏனென்றால் சொத்துக்களின் வாரிசுகளுக்கிடையே சண்டை சச்சரவுகளை குறைக்கவும் தேவையற்ற சந்தேகங்களை தவிர்க்கவும் வழக்கறிஞர்கள் பரிந்துரைக்கிறார்கள். மேலும் உயிலின் கீழ் அல்லது வாரிசு சட்டங்கள் மூலம் மரபுரிமையாக பெறப்படும் எந்த ஒரு சொத்தும் வருமான வரி சட்டங்களில் இருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. ஒருவரின் மரணத்திற்கு பிறகு சொத்துக்கள் இரண்டு வழியில் ஒரு நபரால் பெறப்படுகிறது. ஒரு சொத்துக்களை வைத்திருக்கும் நபர் உயில் பத்திரம் எழுதாவிட்டால் இறந்தவருக்கு பொருந்தக்கூடிய வாரிசு விதிகளின்படி அவர் இறக்கும்போது அவருக்கு சொந்தமான சொத்துக்கள் அவரது நெருங்கிய இரத்த சொந்தமான உறவினர்களுக்கு செல்லும். இறந்தவரால் உயில் பத்திரம் எழுதி இருந்தால் உயிலில் குறிப்பிடப்பட்டுள்ள நபருக்கு சொத்துக்கள் மரபுரிமையாக வழங்கப்படும். இந்துக்களுக்கு பொருந்தக்கூடிய வாரிசுரிமை சட்டத்தின் கீழ் ஒருவர் தனது சட்டப்பூர்வ வாரிசுகளை தவிர்த்து எவருக்கும் தனது சொத்துக்களை உயில் வழங்குவதில் எந்த தடையும் இல்லை. முஸ்லிம் சட்டங்களின்படி ஒரு முஸ்லிம் தனது சொத்துக்களின் மூன்றில் ஒரு பங்கிற்கு மேல் உயிலின் கீழ் உயில் கொடுக்க முடியாது. பரிசு பத்திரம் மற்றும் உயில் பத்திரம், ஒரு சொத்தின் உரிமையாளர் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும்? அதாவது பரிசு பத்திரம் நல்லதா, உயில் பத்திரம் நல்லதா அப்படிங்கிறது தான் இது வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேள்விக்கான பதில் கடினம். ஏனென்றால் ஒவ்வொரு நபருக்கும் வெவ்வேறு சூழ்நிலைகள் உள்ளன. இருப்பினும் ஒரு குறிப்பிட்ட நடவடிக்கையை தீர்மானிப்பதற்கு முன் சில விஷயங்களை கருத்தில் கொள்ளலாம். நீங்கள் உயிருடன் இருக்கும் போதே உங்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் நீங்கள் விரும்பும் நபர்களுக்கு சென்றடைவதை உறுதிப்படுத்துவது மட்டும் உங்கள் விருப்பமாக இருந்தால், நீங்கள் கிஃப்ட் பத்திரமாக சொத்தை விரும்பிய நபருக்கு எழுதி வையுங்கள். இதன் மூலமாக நீங்கள் உயிருடன் இருக்கும்போதே கிஃப்ட் கொடுத்த நபர் சுதந்திரமாக சொத்தை அனுபவிக்க முடியும். எழுதியவரின் மரணத்திற்கு பிறகு மட்டுமே அவரது சொத்துக்களை பெற்றவர் அனுபவிக்க வேண்டும் என விரும்பினால், எழுதி கொடுத்தவரின் வாழ்நாளில் அந்த சொத்துக்களை அவரே அனுபவித்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்க விரும்பினால் உயில் பத்திரம் மூலம் சொத்துக்களை எழுதி வைப்பதுதான் நல்லது. உங்கள் மரணத்திற்கு பிறகு உங்கள் சொத்துக்களின் வாரிசை உறுதி செய்ய நீங்கள் உயில் பத்திரத்தை எழுதி வைக்கலாம். இருப்பினும் உடனடி உதவி தேவைப்படும் ஒருவருக்கு நீங்கள் உதவ விரும்பினால் அதற்கு கிஃப்ட் பத்திரம் எழுதினால் மட்டுமே உடனடியாக அந்த நபருக்கு பயன்படும். ஒரு பரிசு பத்திரம் மூலம் சொத்து பரிமாற்றம் குறிப்பிட்ட சூழ்நிலையின் தேவைப்படும் போது மட்டுமே நாட வேண்டும். உங்கள் சொத்துக்களில் கணிசமான பகுதியோ அல்லது மொத்தமாகவோ உங்கள் சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு மாற்றினால் அது உங்கள் முதுமை காலத்தில் உங்களை இக்கட்டான நிலைக்கு தள்ளலாம். அதேபோல் வரி திட்டமிடலுக்காக உங்கள் சொத்துக்களை மாற்றுவது நல்லதல்ல. ஏனெனில் உங்கள் சொத்துக்களின் கட்டுப்பாட்டை இழப்பது விவேகமற்றது. இப்போது எது சிறந்தது என்று பார்ப்போம். கிஃப்ட் பத்திரம் ஒருவர் உயிருடன் இருக்கும்போது அன்பின் வெளிப்பாடாக தனது உறவினர்களுக்கு கொடுப்பது. ஆனால் முழுமையான சொத்தையும் கொடுக்க முடியாது. அது பின்னாளில் எழுதிய நபருக்கே பாதகமாக அமையலாம். உதாரணமாக, ஒரு தந்தைக்கு வீடு இருக்கிறது. அவர் அதை தனது மகனுக்காகவோ அல்லது மகளுக்கோ கிஃப்ட் கொடுக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த சொத்திற்கான அனைத்து உரிமையும் அவர் தனது மகனுக்கோ அல்லது மகளுக்கோ விட்டு கொடுக்கிறார் என்றால், பின்னாளில் அந்த சொத்தை பெற்று கொண்ட மகனோ அல்லது மகளோ அவரை அந்த வீட்டிலிருந்து வெளியே துரத்த முடியும். அந்த சொத்தை இன்னொரு நபருக்கு விற்கவும் முடியும். இதனால் தான் எழுதி கொடுப்பவருக்கு பாதகமாக முடியலாம் என்றேன். உயில் பத்திரம் எழுதினால் எழுதியவரின் மரணத்திற்கு பின் யாருடைய பெயருக்கு எழுதினோமோ அவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் சொத்தின் உரிமையாளர் அவரது மரண காலம் வரை அந்த சொத்தை தனது கட்டுப்பாட்டில் வைத்து அனுபவிக்க முடியும். இவ்வாறு கிஃப்ட் பத்திரம் எழுதினால் சிறந்ததா அல்லது உயில் பத்திரம் சிறந்ததா என்று பார்த்தால், அவை அதற்கேற்ப சூழ்நிலையை பொறுத்து சிறந்ததாக இருக்கிறது என்று நாம் கருதுகிறோம். இதில் நம்ம என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, கிஃப்ட்டு வந்து ஒரு சப்ஜெக்ட், அதாவது கிஃப்ட் பத்திரம் பதிகிறது, மற்றொன்று வந்து உயில் பத்திரம். இந்த ரெண்டில் எது நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிஃப்ட்டு நம்ம வந்து யாருக்காவது வந்து கிஃப்ட் டீடு கொடுத்தோம் சொத்தை அப்படின்னா அது உடனே இமீடியட் எஃபெக்ட்டுக்கு வந்துடும். அதனால் வந்து அவங்களுக்கு யார் எழுதி கொடுத்துருக்கீங்களோ அவங்க கையில் வந்து சொத்து போயிடும் அப்படிங்கிறாங்க. உயில் பத்திரம் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இறந்ததுக்கு பிற்பாடு வந்து வந்தால் சொத்து வந்து அவங்களுக்கு போகும். அதனால வந்து நீங்கள் ஆண்டு அனுபவிச்சுக்கலாம், அவங்கள வெளியேற்ற முடியாது அப்படிங்கிறது ஒரு கருத்து. அதில் வந்து அந்த உயில் பத்திரத்தில் நீங்கள் அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ், அது ஒரு கிளாஸை வந்து இம்போர்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து அது நிலைத்து நிற்கும். மொத்தத்தில் வந்து கிஃப்ட் டீடு கொடுத்தீங்க அப்படின்னா வந்து 100 ரூபா பத்திரத்து மேலே போடணும். உயிலில் வந்து நீங்கள் பத்திரத்தில் எழுதினாலும் சரி, இல்லை வெறும் பேப்பரில் எழுதினாலும் சரி, பதியணும்னு அவசியம் இல்லை. உயில் பதிந்தால் மிக்க நல்லது அப்படிங்கிறது தான் உண்மை. நான் இந்த ரெண்டுலேயும் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு வந்து கிஃப்டை விட வந்து உயில் எழுதுவது தான் மிக்க நல்லது அப்படின்னு சொல்லி நான் வந்து கருதுகிறேன். இப்போ நம்மளுடைய சேனலை வந்து பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அது ரொம்ப முக்கியமானது. சட்டம் வந்து அப்போ தான் புரியும். ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை பாருங்கள், புரிஞ்சிடும் நல்ல சட்டம். இதை வந்து நம்ம வந்து டிஃபைன் பண்ணி சொல்லணும் அப்படின்னு நினச்சோம், நம்ம டிஃபைன் பண்ணி சொல்லியிருக்கிறோம். இப்போ வந்து நீங்கள் நம்மளுடைய சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் வந்து யூடியூப் கமெண்டில் கேளுங்க. நான் யூடியூப் கமெண்டில் வந்து உங்களுக்கு அந்த சந்தேகத்தை வந்து தீர்த்து வைப்பேன். மிக்க நன்றி, வணக்கம்.